அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. தாரிக் பின் ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. தாரிக் பின் ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் உந்துலிஸ், அதாவது ஸ்பெயின் ஸ்பெயின் வாழ் மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த மாபெரும் வீரராவார்கள். அந்நாட்டின் அரசன் மக்களை மிகவும் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். சகிக்க முடியாத குடிமக்கள் மூசாயிபுனு நசீரிடம் இது பற்றி முறையிட்டு தமக்கு உதவுமாறு வேண்டினார். அவர் ஹிஜ்ரி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏழாயிரம் பேர் கொண்ட படையுடன் தாரிக் பின் ஜியாத் அவர்களை ஸ்பெயினுக்கு அனுப்பி வைத்தார்கள். இவர்கள் அல் ஜசாயிர் போன்ற பகுதிகளை வெற்றி கொண்டு ஸ்பெயினின் அரசர் ரசூக் ரசூக்கின் எல்லைக்குள் புகுந்தார்கள். அந்த அரசனின் படையில் ஒரு லட்சம் வீரர்கள் இருந்தனர். தாரிக் பின் ஜியாதின் உதவிக்காக மேலும் ஐயாயிரம் போர் வீரர்களை மூசா பின் நசீர் அனுப்பி வைத்தார். ஆக மொத்தம் பன்னிரெண்டாயிரம் போர் களங்கடங்கிய படையுடன் ஒரு லட்சம் போர் கொண்ட எதிரி படையை எதிர்த்து போரிட்டார்கள். முடிவில் அல்லாஹ் தஆலா மாபெரும் வெற்றியை தந்தான். ஐரோப்பா கண்டத்திலும் இஸ்லாமிய கொடி பறக்க தொடங்கியது. நாடு முழுவதும் அமைதியும் ஆனந்தமும் நிலவியது. நீதியின் தென்றல் வீசலானது. கொடுமைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. பிறகு ஸ்பெயினில் ஐநூறு அடி நீளத்தில் ஆயிரத்தி எழுநூறு தூண்களுடன் மஸ்ஜிதுல் குர்தபா என்னும் பெயரில் ஒரு பிரம்மாண்டமான பள்ளி வாசல் நிறுவப்பட்டது. இதன் கட்டுமான பணியில் முன்னூறு பேர் பங்கேற்றார்கள். பாருங்க, தாரிக் இப்னு ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய ஒரு வீரர், மிகப்பெரிய ஒரு வீரர். அவங்க வரலாறு படிக்கணும், இளைஞர்களுடைய இளைஞர்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சொல்கிறாங்க, இவங்க இறங்குன அந்த மலை, ஒரு அந்த கடலோரத்தில் உள்ள மலை, இவங்க படை போய் இறங்குன மலை, இன்னைக்கு வரைக்குமே அதுக்கு பேர் தாரிக் ஜியாதுன்னு சொல்லக்கூடிய தாரிக் ஜியாத். இவங்களுடைய பேர்லேயே இன்னைக்கு அந்த மலை அங்கே இருக்குது. ஆனால் இரு ஒரு ஒரு இரநூறு வருடங்களுக்கு முன்பாக தான் அந்த ஸ்பெயின்லேயே இருந்து என்ன செய்யப்படணும், மொத்தம் இஸ்லாமும் மாற்றப்படுது, சூழ்ச்சிகளால் மாற்றப்படுது. அப்போ அவங்க செஞ்ச உழைப்புகள் என்ன, அவங்களுடைய இஹ்லாஸ் என்ன, எப்படி அல்லாஹ் ஒரு எட்நூறு வருஷம் அங்கே இஸ்லாத்தில் நிலைநாட்டியிருக்காங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும்.
அதாவது இவங்களுடைய படை அங்கே போய் இருக்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்டால், சுற்றி சுற்றி இருக்க எல்லாமே ரோமர்களுடைய படை தான். ஆனால் இவங்க ஒருத்தர் குடி இருக்கிறாங்கன்னு சொன்னால், அந்த படை ஒருத்தர் டென்ட் அடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் போய் சண்டை போடுறதுக்கு பயப்படுவாங்களாம். தாரிக் இப்னு ஜியாதிட்ட சொல்லப்படுமா, சுற்றி அவர்கள் படை தான் இருக்குன்னு, நிம்மதியாக நீங்கள் தூங்குங்க, அல்லாஹ் அவங்களுக்கு உள்ளத்தில் துணிச்சலே போடல அப்படின்னு சொல்லுவாங்களாம். வரட்டும் பேசிக்கலாம்னு பார்த்தாங்க. அவ்வளோ ஒரு ஒரு அல்லாஹ் மேலே ஒரு நம்பிக்கை உள்ள மிகப்பெரிய ஒரு மாபெரும் வீரர். சொன்னான். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், உவர்ப்பு நீர் மதுரமாகுதல். ஹமாம் இப்னு நஃபீல் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, நான் நபிகளாரின் சமூகத்திற்கு சென்று, யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஒரு கிணறு தோண்டினோம், அதன் தண்ணீர் உப்பாக இருந்தது என முறையிட்டேன். அப்போது நபிகளார் நீர் நிரம்பிய ஒரு தோல் பையை என்னிடம் தந்து, இதை அதில் ஊற்றி விடுங்கள் என்றார்கள். நான் அவ்வாறே செய்தேன். கிணற்று நீர் உடனே மதுரமானது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. திரையிடுவது ஃபர்ல். அல்லாஹ் கூறுகிறான், பெண்களே, நீங்கள் உங்கள் வீடுகளிலே தங்கியிருங்கள். முந்தைய அறியாமை காலத்தில் இருந்தவர்களைப் போன்று நீங்களும் திரையின்றி தெரியாதீர்கள். விளக்கம்: அவசிய தேவைக்காக வெளியே செல்ல நேர்ந்தால் முஸ்லிம் பெண்கள் பர்தா அணிந்து செல்வது ஃபர்லாகும் விஷயமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. சைத்தானிடம் ஊசலாட்டம். சைத்தானின் ஊசலாட்டத்திலிருந்து தப்பிக்க இந்த துவாவை ஓதவும். ரப்பி அவுது பி மின் ஹமசாத்தி ஷைத்தானி வஅஊது பிக ரப்பி ஐ யஹ்துரூன். ரச்சஹா, சைத்தானின் ஊசலாட்டங்களிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் தருகின்றேன், இன்னும் அவை என்னை நெருங்குவதிலிருந்தும் உன்னை பாதுகாவல் தருகிறேன் என்று துவா செய்து கொள்ள வேண்டும் என்று பாருங்க. இந்த விஷயத்தை யார் சொல்றா? சூரா அல் முஃமினில் அல்லாஹ் அடியார்கள் கற்றுக் கொடுக்குறான். அல்லாஹ் அடியார்கள் கற்றுக் கொடுக்குறான். குழந்தைக்கு நம்ம எல்லாம் துவா கற்றுக் கொடுக்குற மாதிரி, நீ என்ன செஞ்சுக்க அடியானு, சைத்தான் வருவான், இந்த துவா ஓதி நீ பாதுகாப்பு தேடிக்கும். சரி, மனப்படம். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மஸ்ஜிது குபாவில் தொழுவதன் சிறப்பு. நபிசாசலம் அவர்கள் நவின்றார்கள், மஸ்ஜிது குபாவில் வந்து எவர் தொழுகிறாரோ அவருக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. இறை மறுப்பாளர்களின் வேதனை எப்படி இருக்கும்? குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார், எவர்கள் நம் வசனங்கள் நிராகரித்தார்களோ அவர்கள்தாம் இடப்பக்கத்தை உடையோர்கள், அவர்கள் மீது எல்லா பக்கமும் நெருப்பு மூட்டப்பட்டு இருக்கும் என சூரா பலதிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகின் மாயை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், மனிதா, கொடையாளனான உன் இறைவனுக்கு மாறு செய்யும்படி உன்னை மயக்கியது எது? அவன்தான் உன்னை படைத்து ஒழுங்குபடுத்தி உன்னை செம்மையாக்கினான். இவ்வாறிருந்தும் நீ மெய்மறந்து வாழ்கின்றாயே என சூரா இன்ஃபா இன்ஃபித்தாரிலே உலகத்தினுடைய யதார்த்தத்தை கூறிய அடியார்களே அல்லாஹ் அழைக்கின்றான். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. நரகத்தின் நிறை. மறுமை நாளில் எழுபதனாயிரம் கடிவாளங்களுடன் நரகம் கொண்டு வரப்படும். அதன் ஒவ்வொரு கடிவாளத்தையும் எழுபதனாயிரம் வானவர்கள் பிடித்து இழுத்து கொண்டிருப்பார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள்.
ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். எல்லா நோய்க்கும் மருந்து. ஹலாலான வருவாயில் தேன் வாங்கி மழை நீரில் கலந்து குடிப்பது எல்லா நோய்க்கும் நிவாரணமாகும். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நப்சாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதில் எவரையும் பின்பற்றாதீர்கள். பின்பற்றுதல் என்பது நல்ல விஷயங்களில் மட்டுமே இருக்க வேண்டும் என நப்சாஸ்லாம் அவர்கள் கூறியதாக அலி ரலி அல்லாஹ் அவர் அறிவிக்கின்றார்கள். அபுதாபுதிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்லல்லாஹ் இந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்த்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை காணக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹு பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.